இந்த வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
விஜய் டிவியில் ஒளிபரப்பாகிட்டு வர சிறகடிக்க ஆசை serial இப்போ பல அதிரடியான திருப்பங்களோட நகர்ந்துகிட்டு இருக்கு. இந்த சீரியல்ல நடிக்கிற நடிகைகள்ல ஒருத்தவங்க தான் நடிகை ஸ்ருதி நாராயணன். இந்த நிலையில இவங்களோட அந்தரங்க வீடியோ அப்படின்னு கடந்த ஒரு வாரமாகவே சமூக வலைதளங்கள்ல தீயா பரவிட்டு வந்த நிலையில இது உண்மை கிடையாது, ஏஐ வீடியோ அப்படின்னு ஸ்ருதி சொல்லியிருந்தாங்க. ஆனா இவங்களோட இந்த விளக்கமும் சர்ச்சையில சிக்கி விமர்சனத்துக்கு உள்ளாகிட்டு வருது. இந்த பரபரப்பான சூழ்நிலையில நடிகை ஸ்ருதி நாராயணன் இன்ஸ்டாகிராம்ல ஒரு பதிவை பதிவிட்டிருக்காங்க. அதுல வீடியோவுக்கு பின்னால பெண்களோட வாழ்க்கைய சீரழிச்சுக்கிட்டு இருக்க ஆண் குறித்து யாருமே கேள்வி கேட்கறது கிடையாது. வீடியோவை பகிர்ந்தவங்க அதனால ஒரு பெண்ணோட தனிப்பட்ட வாழ்க்கை பாதிப்பு சந்திக்கும் அப்படின்னு 2 நொடிகள் கூட நினைக்கல. ஒரு பெண்ணோட உடல், மானம், உணர்வு ரீதியா பெரும் பாதிப்பை உண்டாக்கி இருக்கும் அப்படின்றத தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்க அப்படின்னு பதிவிட்டிருக்காங்க. இதை வச்சு பார்க்கும் பொழுது இவங்க அதை செஞ்சதுனால தான் தற்பொழுது விளக்கம் கொடுத்திருக்காங்க அப்படின்னு நெட்டிசன்கள் தங்களோட கருத்துக்களை பதிவிட்டுட்டு வராங்க. சரி, இந்த வீடியோ பத்திர உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம டிபி காபி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.